வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்மளால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களுக்கான அந்த ஜாமீனை ரத்து செய்ய கோரிய மனு இன்னும் கொஞ்ச நாளில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வரப்போகுது. அதையும் தாண்டி நேற்று அந்த மின்சக்தி மாநாட்டில் அனைத்து மாநில மின் மின்சாரத்துறை அமைச்சர்கள் பங்கேற்ற மா அந்த அந்த கூட்டத்தில் செந்தில் பாலாஜி பேசிய விஷயம், ஏன்னா ஏன் இந்த விஷயம் முக்கியத்துவம் பெறுதுன்னா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மின் உற்பத்தி, அதாவது தமிழ்நாடு அரசுக்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மும்பை, இங்கெல்லாம் வந்து மின் சப்ளை பண்ணுற நிறுவனங்கள்கிட்ட வந்து ரெய்டு நடந்தது. அந்த ரெய்டு பல கேள்விகளை கேட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே எல்லாரும் சொல்கிற மாதிரி சத்தம் இல்லாமல் செந்தில் பாலாஜியை மீண்டும் டார்கெட் பண்ணுறதுக்கான வேலைகளை இடி பண்ணிகிட்ருக்காங்க. E D raid. இந்த ரீடு இடி ரெய்டில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னென்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு தனியார் நிறுவனம், மின்சக்தியை உருவாக்கக்கூடிய நிறுவனம், மும்பையிலும் அவங்க வந்து அந்த ம மகாராஷ்டிரா அரசோடையும் ஒப்பந்தம் போட்டு அங்கேயும் கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே அந்த சம்பந்தமாக மகாராஷ்டிரா அரசுக்கு நீங்கள் ஏன் கொடுத்தீங்க, ஏ எதுக்கு கொடுத்தீங்க, அந்த பணம் என்ன வந்தது, எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, அந்த மாதிரியான கேள்விகள் எதுவும் இல்லை. கேள்வி கேட்டது முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செந்தில் பாலாஜி உங்ககிட்ட ஒப்பந்தம் போட்டாரே, அந்த ஒப்பந்தத்தை காட்டுங்க, அந்த ஒப்பந்தத்தில் என்ன மார்ஜின் இருந்தது, மகாராஷ்டிராவில் எவ்வளோ மார்ஜின் இருக்குது, அந்த ஒப்பந்தத்தின் மூலம் உங்களுக்கு கிடைத்த வருமானம் எவ்வளோ, அதை நீங்கள் எப்படி செலவு பண்ணீங்க, இவ்வளோ விஷயம் வந்து நீங்கள் கேட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் புதுமையாக இருக்குது. அப்போ இடி இந்த மறுபடியும், அதாவது செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் அரசாங்கத்தினுடைய பெயரை சொல்லி அவர் அமைச்சராக இருக்கும்போது நீண்ட காலத்துக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறார். ஏன் நீண்ட காலத்துக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறார்? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் அர்ஜென்ட்டில் வந்து நம்ம வந்து மின்சாரம் வாங்கும்போது நம்ம அந்த மின் முகமை இருக்குல்ல, அவங்களெல்லாம் கூட்டி வச்சு முடிவு பண்ண வேணாம். அது செந்தில் பாலாஜி நினச்சாவே முடியும். அதில் தான் பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம், இது ஒரு செய்தி. அடுத்த செய்தி, முதலமைச்சர் வந்து யாரை பற்றியும் நான் பேச மாட்டேன், நம்ம வழி தனி வழின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு எடப்பாடி பழனிசாமியை கற்பாம்பூச்சிங்கிற லெவலுக்கு ஊர்ந்து போகிறாருங்கிற லெவலுக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இந்த மாதிரி பேசுனதுன்னு பின்னாலே அர்த்தம் என்ன? அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயத்தில் விஜய் வந்ததுக்கு பிறகு அந்த மொழிவாரி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள், எல்லா வாக்குகளும் முக்கியம்னு திமுக நினைக்குது, அவங்க இரநூறு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு வாக்கை கூட விட்டுறக்கூடாது, அப்போ இன்னும் கூட்டணி கட்சியை உள்ளே சேர்க்கணும் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. அநேகமாக தேமுதிக நம்ம திமுக கூட வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சின்ன க வருத்தம் தான். எல்லாத்தையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை சொல்ல போய் அது வந்து வேலுமணி ஒரு பக்கம் வந்து பரவாயில்ல நல்லா பேசிட்டாருங்கிறாரு, இந்த பக்கம் ஜெயக்குமார் முனுசாமி எல்லாம் டென்ஷனில் இருக்காங்க. ஏன்னா வந்து bjp மறுபடியும் கூட்டணிக்கு போகிற மாதிரி பேசிட்டாரு, மறுபடியும் பல்ட்டி அடிக்கிறார், இது என்ன ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறையா செய்திகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் திமுக உட்கட்சி பிரச்சனை, அதை எப்படி அவங்க சமாளிக்கிறாங்க, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி அவர்கள் பற்றி வந்து அமைதியாக இருந்தாலும் வந்து செய்திகள் விட்டபாடில்லை. நேற்று நடந்த அந்த மின்சக்தி மாநாட்டில் அவர் சொன்ன மிக மிக முக்கியமான விஷயம், தொடர்ந்து வந்து மின்கழகம் அந்த டான்ஜெட்கோ அதுக்கு வந்து ஒவ்வொரு நாங்கள் வருஷத்துக்கு வந்து மொத்தமாக ரெண்டு வருஷத்துக்கு வந்து பதினாறாயிரம் கோடி வந்து நாங்கள் வந்து வட்டிக்கு வந்து வட்டி வாங்கினதுக்கு காசே கட்டுறோம், கடன் கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலுக்கான இருபத்தி மூணு இருபத்தி நாலு அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு கோடி வந்து நாங்கள் வருவாய் ஈட்டியிருக்கோம். ஏற்கனவே உதய் மின் திட்டம்லாம் போட்ட பிறகு, ஏன்னா உதய் மின் திட்டம் போட்டால் தான் சப்சிடி கிடைக்கணும். ஆனால் இன்றைக்கி ஒன்றிய அரசு வந்து நிறையா சட்டங்களை போட்டு எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது. குறிப்பாக அந்த காற்றாலை மின்சார திட்டம் அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பலவிதமான கேள்விகள் எழுப்புறாரு. இன்னொன்று, டான்ஜெட்கோக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி வந்து இந்த மூணு வருஷத்தில் தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்குது அப்படிங்கிற கணக்கெல்லாம் சொல்கிறார். இது புள்ளி விவரம். ஆனால் இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் முக்கியம் இந்த மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த ரெய்டு. இந்த ரெய்டு ஏன் இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் பெறுதுன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த ப ப இந்த ப பிரச்சனையெல்லாம் இருந்து அவர் கையெழுத்து போட்டுட்ருக்காரு, மேலே வந்து அதை தளர்த்தணும்னு முறையீடு பண்ணிகிட்ருக்காரு. இந்த நேரத்தில் இந்த ரெய்டு நம்ம ஏற்கனவே எல்லாரும் சொல்கிற மாதிரி தான். இன்றைக்கி அண்ணாமலை வரும்போது செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய டஃப் இருக்கணும், முதல்ல மாதிரி அவர் செயல்படக்கூடாது அப்படிங்கிறதுல bjp ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதில் அதிமுகவுக்கும் ஒரு தெளிவு தான். ஏன்னா அதிமுகவுக்கும் bjp க்கும் செந்தில் பாலாஜி இருக்கக்கூடாது, அவர் அந்த ஏரியாவில் இருந்தாருன்னு நமக்கு பிரச்சனை. அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு குடைச்சல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம குடைச்சல் கொடுப்போம். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி வந்து மின்சாரத்துறை அமைச்சராக வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் வந்து அந்த நிறுவனத்துக்கு வந்து ஒப்பந்தம் போடுறாரு, நீண்ட நாள் ஒப்பந்தம். அந்த நீண்ட நாள் ஒப்பந்தத்தில் தான் இப்போ பிரச்சனையே என்னென்னா, கோடை காலத்தில் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அந்த மின் சட்டம் இருக்குல்ல, அது பிரகாரம் டெண்டர் ரூட்டெல்லாம் வந்து நம்ம அந்த மின் மாற்றியை மாற்ற முடியாது. அந்த நேரத்தில் வந்து அமைச்சர் என்ன வேணால் முடிவெடுக்கலாம், ஏன்னா வெளியிலேருந்து டக்குன்னு ஒன்று வாங்கி பண்ணலாம். அந்த மாதிரி நிறையா டிரான்ஸ்ஃபார்மர்கள் வாங்கப்பட்டது. இதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம் முடியாது. அங்கே அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா எத்தனை இடத்துல போய் கண்டுபிடிப்பீங்க? இது வந்து திமுக அதிமுக எந்த ஆட்சியில் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் சம்பாதிப்பாங்க அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு நிகழ்வு இருக்குது. அந்த விஷயத்தை தான் இப்போ வந்து இடி வந்து கேட்குது, எத்தனை தடவை நீங்கள் அந்த மாதிரி கொடுத்தீங்க, இந்த இதுக்கு போன வருஷம் வந்து இந்த டைமில் இவ்வளோ ஆச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இது வந்து சட்டப்படி நிற்காது. ஏன்னா ஒரு காலத்தில் கோடை காலத்தில் நிறையா தேவைப்பட்டிருக்கும், அடுத்த நாள் கோடை காலத்தில் வெடிச்சிருக்கவே வெடிச்சிருக்காது. இது ஏன் இந்த அளவுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க எந்த பாயிண்ட்லேயாவது செந்தில் பாலாஜியை மாட்டணும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் இல்லை, செந்தில் பாலாஜி வந்து சின்ன விஷயமா இருந்தாலும் இடி இன்னைக்கு போய் தூக்கி போய் அவங்கள வச்சுருவாங்க, அவங்கள விசாரிப்பாங்க, விசாரிக்கிறோம் போர்வையில் பண்ணுவாங்க. உடனே விசாரித்தாலே உடனே என்ன நடக்கும், இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியெல்லாம் பார்த்தீங்களா அவர் அமைச்சராக இது வரைக்கும் நாங்கள் எதுவும் சொல்லலை, முதல்ல சொன்னோம் அவர் அமைச்சராக கூடாதுன்னு, அதுக்கப்புறம் சொல்லலை. இப்போ பாருங்கள் இடி வந்து மறுபடியும் அவர் விசாரிக்குது இந்த மின் பரிமாற்றத்தில் என்ன நடந்ததுன்னு, அதனால் அவர் வந்து பதவி விலகணும், வேற ஒருத்தரை போகணும், பதவி விலகி அவர் வழக்கை சந்தித்து விட்டு வெளியே வர வேண்டும் அப்படிங்கிற கோஷம் வைக்கலாம். இதெல்லாம் ஒரு திரைமறைவில் பண்ணக்கூடிய விஷயம். அதுதான் அந்த அதை நோக்கி போகுதோங்கிற மாதிரி சந்தேகம் இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்று செந்தில் பாலாஜி டெல்லியில் அவர் இந்த விஷயத்தெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவரை ஒரு ஜிப்பாக்காரர் சந்திக்கிறார். ஏன் இந்த ஜிப்பாக்காரர் அவரை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா தம் சென்னை இதில் டெல்லியில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், amitshaவுக்கு ரொம்ப நெருக்கமானவர். amitshaவுடைய பல வழக்குகளில் இவர் வந்து நீதித்துறையில் அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான அனுபவம் மிக்கவர். இது நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒருத்தர் போய் செந்தில் பாலாஜியை சந்திக்கிறாரு. அப்போ ரூட் கிளியர் ஆகிடுச்சா அப்படிங்கிற மாதிரி என்ன தோணுது. எப்பயுமே ஒருவர் ஒரு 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 வழக்கிலிருந்து வெளிவிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து bjp, congress எல்லா ஏரியாலையும் இதற்குன்னு சில ஆட்கள் இருக்காங்க. இதில் வந்து எல்லா கட்சியும் உள்ளுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போடும். என்னதான் நீங்கள் அண்ணாமலை வந்து அவர் ஒரு கணக்கு போட்டாலும் செந்தில் பாலாஜிக்கு சோர்ஸ் இருக்கும்ல, அவர் ஒரு கணக்கு போடுவார்ல. முதல்ல போன டைம் வந்து அண்ணாமலை ஜெயிச்சிட்டாரு, இந்த டைம் செந்தில் பாலாஜிக்கான டைம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மின் மின் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஏன் சந்தேகம்னா, மகாராஷ்டிராவுக்கு இந்த நிறுவனம் தான் அவங்க சப்ளை பண்ணுறாங்க. ஆனால் அதை பற்றி நீங்கள் டீட்டெயில் எதுவுமே கேட்கல. தமிழ்நாடை மட்டும் கேட்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. இன்னொன்னையும் கேட்டோம்னா, குஜராத்லேயும் இதே மாதிரி வந்து ஒரு அஞ்சு இடத்துல வந்து ரெய்டு போச்சு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. அந்த ரெய்டு ஏன் போச்சுன்னா, நம்ம உத்தவ் தாக்கரே இருக்கும்போது அவருக்கு நீங்கள் அந்த மின் சப்ளை எப்படி பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு நிறுவனத்தில் கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னர் அது சம்மந்தமாக கேட்குறாங்க. அப்போ உத்தவ் தாக்கரே வளைப்பதற்கு அங்கே ஒரு முயற்சி. தெளிவாக செந்தில் பாலாஜியை மட்டும் குறி வைக்கிறதுனால மகாராஷ்டிராவையும் கேட்டிருக்கணும். ஏன்னா ஷிண்டே வந்ததுக்கப்புறம் போட்ட ஒப்பந்தம் தான் அது. அதை பற்றி ஒன்றும் கேட்கலங்கும் போது செந்தில் பாலாஜிக்கு மட்டும் டார்கெட் பண்ணி இடி சில வேலைகள் பண்ணுதுங்கிறது யாருக்கும் தெரியும். இதில் எப்படி வெளியில் வர போகிறார் அப்படிங்கும்போது ஏற்கனவே சொல்லிட்டோம், அவரும் டெல்லியில் சில வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்த வரைக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்காங்க. செந்தில் பாலாஜி தரப்பில் சுணக்கம் நல்லா ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க அடுத்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு முகுல் ரோஹித்தும் சொல்லியிருப்பார். நேற்று சந்தித்தவங்களும் சில வேலையெல்லாம் சொல்லியிருக்கிறதுனால உற்சாகமாக தான் இருக்காங்க. ஆனாலும் வந்து சில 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 பேர் ஈடி தரப்பை வைத்து கொண்டு செந்தில் பாலாஜியை முடக்கிற வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. கல்குவாரி மேட்ரு அதுக்கப்புறம் பெருசாக ஈடுபடலை. யார்? மணல் மேட்ரு, துரைமுருகன் விஷயம் அப்படியே கிணத்துல போட்ட கல்மா இருக்குது. பொன்முடி மேட்ரு அமைதியாக இருக்குது. ஜெகத்ரட்சகன் மேட்ரு அமைதியாக இருக்குது. இவர் மேட்ரு மட்டும் ஏன் திடீர்னு வேகம் எடுக்குது அப்படிங்கிறதுக்கு, ஆமாங்க அவர் அண்ணாமலை எதுக்குறாரு, அதனால் இந்த வேலை அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சியும் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது நம்புற மாதிரி தான் ஆகுது. அதை அவர் எப்படி எடுத்துக்க போகிறாருன்னு தெரியல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ உங்களுக்கு தெரியும், முதல் நாள் வந்து விஜயை பற்றி பேசுகிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர்னு கூட பார்க்காம கற்பாம்பூச்சி நெளிஞ்சிட்டு வராருலாம் சொல்கிறது சரியான்னு கேட்குறாங்க. நல்லா ஒன்று பார்த்தீங்கன்னா இது திமுக எடப்பாடி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சொல்லி வச்சுட்டு செஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி உங்கள் அப்பாக்கெல்லாம் பேர், நீங்கள் வந்து ஒரு உங்கள் அப்பாவுக்கு பையனாக பிறக்கெல்லாம் ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாதுங்கிற அளவுக்கு போகிறார். அப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் ஒரு பத்து பாஞ்சு நாள் வரைக்கும் விஜய் கட்சி ஆரம்பித்து ஐயோ இவ்வளோ பெரிய கூட்டமாக திமுக இப்படி சுரண்டல் குடும்பம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு பெருசாக பேசப்பட்டது. அதுக்கப்புறம் சீமான் வந்து விஜய் பற்றி பேசுனது அது ஒரு பரபரப்பு. எவனோ கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி முதலமைச்சர் பேசுகிறது விஜய் லைம்லைட்டில் இருக்கார். இப்போ ஒரு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திமுக மோதல், திமுக அதிமுக ரெண்டு என்ன நினைக்கும், ஒன்றா நீங்கள் இருக்கணும், இன்னொன்று நாங்கள் இருக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெயலலிதா கலைஞர் அப்படி தானே போயிட்டுருக்கோம். இப்போ மூணாவதாக ஒருத்தர் வர்றது ரெண்டு கட்சி விருப்பப்படாது, அது ரெண்டு கட்சியும் பண்ணுற வேலை தான். அதனால் முதலமைச்சர் ஏன்னா இந்த அளவுக்கு பேச மாட்டார், இறங்கி பேசுகிறாரு. அதே மாதிரி இவர் நம்ம எடப்பாடியும் இறங்கி பேசுகிறார். ஏன்னா கலைஞர் சிலைகளை உடைப்போன்னு சொன்ன செவி சீமானுடைய குரல் வெளியில் வந்துடக்கூடாது. திமுகவுக்கு மாற்றுன்னு அதிமுக தான். அப்படி ஒரு ரூட்டு வந்து திமுகவும் அதிமுக எடுக்கிறாங்க. வெளியில் மற்ற கட்சிகளுடைய எந்த குரலும் வெளியில் வந்துடக்கூடாதுன்னு இது திமுக அதிமுக எப்பயுமே பண்ணும். இது ஒரு டே ஸ்டாட்டிக் தான். ஆனால் அதையும் தாண்டி மற்ற கட்சிகள் டெவலப் ஆகணும், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இப்போ விஜயெல்லாம் நிறையா அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியோட கோட்டை விட்டது தேவையில்லாமல் வந்து திருச்சி விமான நிலையத்தில் அவர் தேவையில்லாமல் என்ன சொல்கிறாரு, bjp யோட கூட்டணி வைப்பீங்களான்னா இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இல்லை இல்லை ஒத்த கருத்துட க கட்சியுடன் கூட்டணி அப்படின்னு தேவையில்லாமல் சொல்ல போவ மறுபடியும் பழைய இடத்துக்கே போயிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு, congress எல்லாம் உங்ககிட்ட வரும், கூட்டணி உடையுங்கிறீங்க. பார்த்தா இவர்கிட்ட இருக்க இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த முரசு கட்சி அது அந்த பக்கம் போயிடும் பொழுது விஜயகாந்த் கட்சி. ஏன்னா மொழிவாரி சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு வந்து இன்றைக்கி வந்து விஜய் பக்கம் போனாலும் போகும் திமுக நினைக்குது. ஆனால் அவங்களும் ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்காங்கல்ல. அப்போ எதுக்கு முரசையும் விடணும், அதையும் ஏன்னா நீ கேட்கலாம், என்னங்க தேமுதிக கேட்கலாம் ஆளே இல்லையேன்னு. ரைட்டு, என்ன பண்ணுறது, ஒரு கொஞ்சம் பேராவது இருப்பாங்கல்ல, ஊருக்கு ஒரு ஐநூறு பேராவது இருப்பாங்கல்ல, ஐநூறு ஓட்டு பெருசு தானே அப்படிங்கிற ரேஞ்சில் இப்போ திமுக ஒரு முயற்சி பண்ணுது. எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏற்கனவே கமல் கட்சிக்கு போன தடவை சீட்டு கொடுக்கல, அவ அவருக்கு ஒரு சீட்டு, முரசுக்கு எல்லாத்தையும் உள்ளே கொடுப்போம். அப்போ ரொம்ப ரொம்ப மெகா கூட்டணி, நீங்கள் யார் கூட கூட்டணி அமைப்பீங்க? அப்போ எடப்பாடி பழனிசாமி தனியாக நிற்க வேண்டியதான். ஏன்னா விஜய் வந்து இவரை முதலமைச்சராக்க விஜய் வந்தார் இல்லை. அப்போ விஜய் ஒரு அணி, எடப்பாடி ஒரு அணி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா bjp ஒரு அணி. bjp ஒரு அணின்னு சொல்ல வேணாம்னு வச்சுக்கோங்க. அப்போ யார் ஜெயிப்பா? இயற்கையிலே திமுக ஜெயிக்கும். இந்த அளவுக்கு கூட்டணி பலம், அதிகார பலம், பணபலம் எல்லாமே இருக்குது. அப்போ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிரியுது. எடப்பாடிக்கு ஒன்று போகும், விஜய்க்கு ஒன்று போகும், bjp க்கு ஒரு பத்து ஓட்டு போகுது. அப்படி போச்சுன்னா சூப்பராக ஜெயிக்கலாம், இரநூறு இலக்கு வைக்கலாம், அஞ்சு வருஷம் ஆட்சி பிடிச்ச அப்புறம் பார்த்துக்கலாம். திமுக ஒரு கணக்கு போடுது. அதனால் எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு திமுக ரொம்ப தீவிரமாக இருக்குது. அது தீவிரமாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. இப்போவே வந்து தொகுதி பணி இது போட்டு முகவர்களை போட்டு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு இதை போட்டு இன்னும் சிஎம் ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டுருக்காரு. ஒரு பக்கம் துணை முதலமைச்சர் போயிட்டுருக்காரு. எந்த பாயிண்ட்டும் இன்னும் விட்டுறக்கூடாதுங்கிற ரேஞ்சில் அவங்க போயிட்டுருக்காங்க. இது வந்து திமுகவுக்கு நல்லதானா திமுக அப்படி தான் பண்ணும். இதுக்கு முன்னால் எதுவும் பண்ணதில்லை. இந்த தடவை வேகம் எடுக்கிறாங்க. வேகம் எடுப்பது ஒரு விதத்தில் திமுகவுக்கு நல்லது தான். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஏற்கனவே நம்ம தேமுதிக இங்கே வருது. இப்போ என்ன சிக்கல்னா கூட்டணி கட்சிகளுக்கு போன தடவை இருந்த சீட்டு கிடைக்குமா? ஏன்னா போன தடவை விட கண்டிப்பாக சீட்டு அதிகமாக தான் கேட்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் இதோடு நிற்க மாட்டாங்க. கம்யூனிஸ்ட் இதை ஒத்துக்கணும். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைங்க. திமுகவுக்கு கூட்டணி கட்சி அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. போன தடவை மாதிரி விட மாட்டாங்க. விஜய்க்கு யாரோட ஏதாவது கூட்டணி போகணும், தனியாக நின்னா சொ ஜெயிப்பாரா? ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி எழுச்சிங்கிறாங்களே, எழுச்சி வரத்துக்கான வேலைகளை பண்ணணும், கட்டமைப்பை மேம்படுத்தணும். ஒரு பக்கம் எடப்பாடி தொடங்கின இடத்துல வந்து நின்னது விஜய்க்கு ஒரு சப்போர்ட் தான். ஏன்னா மறுபடியும் bjp யோட போயிடுவார்ப்பா இருக்கிற எண்ணம் மக்கள்கிட்ட வருது. ஏன்னா மாற்றி மாற்றி பேசுகிறாரு இவர் அப்படிங்கிற மாதிரி எண்ணம். இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்பயுமே முன்னில்லை முன்னே எப்போதும் இல்லாத வகையில் தமிழக அரசியல் வந்து ரொம்ப சீக்கிரமே ஆரம்பிச்சிருச்சு. தேர்தல் வேலைகளை அதிமுகவும் தொடங்கிடுச்சு, திமுகவும் தொடங்கிடுச்சு, விஜய் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அமைதியாக இருந்து வேடிக்கை பார்த்துட்டு கொண்டு bjp. அதன் அமைதிக்கு காரணம் என்னன்னா, அவருடைய பாஸ் வரணும், ஐயா வந்து அண்ணாமலை வருவார். அண்ணாமலை வரட்டும், நீங்கள் கேட்குற அண்ணாமலை வரட்டும், ஓட்டு யாருங்க போடுவான்னு கேட்குறீங்க, அவருக்கே ஓட்டு போடலன்னு கேட்குறீங்க. அவர் ஏதோ ஒன்று பண்ணுவார். எப்படி இருந்தாலும் நாலாவது இடம் தான் அது. வந்து அவர் வந்தால் என்ன வரலன்னா என்னன்னு நிறைய பேர் சொல்கிறத கேட்கும் பொழுது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.